இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக. இதுதான் தோழர்கள் பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு இவங்க 3 பேரோட கடைசி வார்த்தைகள். ரஷ்ய புரட்சி மாதிரி ஒரு புரட்சி தான் இந்திய நாட்டுக்கு முழு விடுதலை தரும் அப்படின்னு நம்பி அதற்காகவே தங்களுடைய உயிரை கொடுத்த மாபெரும் தோழர்கள் இவங்க. தோழர் பகத்சிங்க இந்திய சமூக அமைப்பை புரிஞ்சுக்கிட்ட முதல் சிந்தனையாளர்னு சொல்லலாம். தோழர் பகத்சிங் வெறும் 12 வயசு பையனா இருக்கும் போதே ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்துக்கு போய் அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்றத தன் மனக்கண்ணுல பாக்குறாரு. இந்திய விடுதலை தான் தன்னுடைய ஒரே லட்சியம்னு சொல்லி சபதம் ஏத்துக்கிறாரு. அதுக்கு அவர் கொடுக்கிற வேலை அவருடைய வாழ்க்கை. புரட்சிகர கருத்துக்களை நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தன்னோட மரணத்தையே ஒரு செயல் திட்டமா மாத்திக்கிறாரு. ஆங்கில அரசோட நீதிமன்றத்தையே தன்னோட பிரச்சார மேடையா மாத்திக்கிறாரு. லட்சக்கணக்கான இளைஞர்களையும் மாணவர்களையும் தன்னுடைய உரைகள் மூலமா தட்டி எழுப்புறாரு. இவரோட உயிரற்ற உடலை பார்த்தா கூட நாடு முழுக்க கிளர்ச்சி வந்துடுமோன்னு பயந்து ஆங்கிலேய அரசு இவங்க 3 பேரோட உடலையும் ரகசியமா எரிக்க திட்டமிடுறாங்க. இதுல இருந்தே இவருடைய பணிகள் எந்த அளவுக்கு பெருசு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவரை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னா, தூக்கு மேடைக்கு போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட புத்தகம் படிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன புத்தகம் அப்படின்னா, தோழர் லெனின் எழுதின அரசும் புரட்சியும். இந்திய விடுதலை போராட்டத்துக்கு, இந்திய புரட்சிக்கு தன்னுடைய பங்கு இது, இதை நான் சரியா நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோட தூக்கு மேடையை நோக்கி போறாரு. தன்னுடைய சக தோழர்களான சுகதேவ், ராஜகுருவோட சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே தூக்கு மேடைக்கு போறாரு. தூக்கு கயிற்ற முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங்கோட இறுதி வார்த்தைகள் தான் இன்குலாப் ஜிந்தாபாத். எல்லா மனிதருக்கும் மரணம் ஏற்பட்டே தீரும். அது தைமலையை விட கனமுள்ளதாக இருக்கலாம், அல்லது ஒரு பறவை இறகை விட மிக லேசானதாக இருக்கலாம்னு தோழர் மாவோ சொல்வாரு. மக்களுக்காக உழைத்தவர்களோட மரணம் தான் மிக கனமுள்ளது அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு அர்த்தமுள்ள ஒரு கனமுள்ளமான மரணம் தான் தோழர் பகத்சிங், சுகதேவ், ராஜ்குரு இவங்களோடது. அவங்களோட நினைவு நாள் இன்று மார்ச் 23. அவங்களோட நினைவை போற்றுவோம், பகத்சிங் பாதையில் பயணிப்போம்.